உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்கிற உழவர்களின் பெருந்தன்மையை போற்றுகின்ற தஞ்சையிலே, வரலாறு படைக்கின்ற தஞ்சையிலே, மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த வரலாற்றுக்கு சொந்தமான உழவர்களுக்கு செல்வாக்கான இந்த தஞ்சை மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிற பொதுக்குழு செயற்குழுவிற்கு வருகை தந்து சிறப்பான கருத்துக்களை எடுத்துச் சொல்ல இருக்கின்ற இன்று தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா அளவிற்கு அரசியல் வரலாற்றினை உருவாக்கி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மாண்புமிகு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களை சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றிய இயக்கத்தினுடைய மாநில பொறு பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிற செயலாளர் பெருமக்களே, அமைப்பு செயலாளர்களே, மாவட்ட செயலாளர்களே, பிற அணியினுடைய பொறுப்பாளர்களே, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசுகின்ற பொழுது எனக்கு முன்னாலே தெளிவான கருத்துக்களை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களிடத்திலே நாம் எதையும் விட்டுவிட்டால் அவர் இந்த இயக்கத்தினை, இயக்க கொடியை நம்முடைய செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே கொண்டுகின்ற அளவிற்கு நம்மை ஆளாக்குவார் என்கிற தெளிவான கருத்துக்களை எல்லாம் உங்கள் மத்தியிலே எடுத்துச் சொன்னார்கள். நான் உங்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்ல இருப்பதெல்லாம் காலத்தினுடைய அருமை கருதி மரியாதைக்குரிய நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய உருவத்திலே, மரியாதைக்குரிய அம்மா அவருடைய உருவத்திலே நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களை இன்று நான் காணுகிறேன். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஒரு பொது தேர்தல் நடந்தது. அதற்கு முன்னாலே முதல் முதலாக தமிழகத்திலே நம்முடைய புரட்சி தலைவர் ஆட்சி எழுபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கியது.
ஐந்து ஆண்டுகள் ஆள வேண்டிய ஜனநாயக முறைப்படி ஐந்து ஆண்டுகள் ஆள வேண்டிய நம்முடைய புரட்சி தலைவருடைய ஆட்சியை அன்று இருந்த மத்திய அரசாங்கம் இரண்டரை ஆண்டுகளிலே கலைத்தது, ஜனநாயக படுகொலை செய்தது. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலே மத்திய அரசாங்கத்திலே இருந்த அந்த காங்கிரஸ் கட்சியோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட்டணி வைத்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாரதிய ஜனதாவோடு, வாஜ்பாய் தலைமையிலே இருந்த பாரதிய ஜனதாவோடு கூட்டணி கண்டார்கள். அதற்கு பின்னாலே அந்த ஆட்சியை கலைத்ததும் நம்முடைய அம்மாவினுடைய கருத்துப்படிதான். பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதாவோடு சேர்ந்ததே நான் தவறுதான் என்று சொல்லிய நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த இயக்கத்தோடு கூட்டணியை கண்டார்கள். இதனை நான் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு இயக்கம் வளர வேண்டும், ஒரு இயக்கம் தழைக்க வேண்டும் என்று அதற்காக பாடுபடுபவர்கள் தான் உண்மையான தலைவர்கள். இன்று எடப்பாடி சொல்லுகிறார், சாதாரண தொண்டன் கூட அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலே பெரும் பதவிக்கு வரலாம் என்று சொல்லுகிறார். நான் என்னையே உங்களுக்கு உதாரணமாக காட்டுகிறேன். புரட்சி தலைவர் இயக்கம் கண்ட முதல் இன்று வரை உங்களைப் போல் ஏறக்குறைய ஐம்பது பொதுக்குழு செயற்குழுகளை கண்டவன். இன்று எப்படி நீங்கள் அமர்ந்து நிற்கிறீர்களோ அதே இடத்திலே அமர்ந்து அழகு பார்த்தவன். சாதாரண தொண்டனாகிய என்னை கடந்த பொதுக்குழுவிற்கும் இந்த பொதுவிற்கும் தலைமையேற்று நடத்த ஆணையை கொடுத்தவர் என்னுடைய மரியாதைக்குரிய நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி என்பவன் பேசிக் கொண்டிருக்கிறாரே ஒழிய, அவரை யார் ஆளாக்கினார்கள், அவரை யார் முதலமைச்சராக்கினார்கள், அவர் எப்படி தவழ்ந்து முதலமைச்சர் பதவியை பெற்றார், இதை தவிர அங்கு வரலாறு இல்லை. ஆனால் என்னையே நான் உங்களுக்கு காட்டுகிறேன். ஒரு சாதாரண தொண்டனை ஒரு இயக்கத்தினுடைய அவைத்தலைவர் பதவி கொடுத்து அழகு பார்த்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய பொதுச் செயலாளர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதை எதற்கு சொல்ல வந்தேன் என்று சொன்னால், இன்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு அணியை சுட்டிக்காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற தேர்தலிலே அந்த வழியிலே நாம் சென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கத்தை நம் கைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட இயக்கம், அந்த இயக்கத்தை எஃகு கோட்டையாக்கி இந்திய நாட்டிலேயே மூன்றாவது இயக்கம் என்கிற ஒரு வரலாறு படைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட இயக்கம் மறைந்துவிடக்கூடாது, தழைக்க வேண்டும், வளர வேண்டும். அதற்காக அவர் காட்டுகின்ற பாதையிலே நாம் செல்ல வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், திராவிட நாட்டினுடைய கொள்கையை கூறும் பொழுது நாங்கள் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்றார். ஆனால் அப்படிப்பட்ட அண்ணாதான் ஒரு மத்திய அரசாங்கத்தின் சார்பிலே சட்டங்கள் வருகின்ற போது அந்த கொள்கையை விட்டுக் கொடுத்து திமுக என்கிற இயக்கத்தை அன்று காப்பாற்றியவர் அண்ணா அவர்கள். அந்த வழியிலே தான் புரட்சி தலைவர் அவர்கள் நம்மை சாடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, நம்மை அழிக்க துணிந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதனோடு ஏந்து இயக்கத்தை அதனுடைய கொள்கைகளை கட்டி காத்தவர்கள் புரட்சி தலைவர். அப்படி கட்டி காத்தவர் அம்மா அவர்கள். அந்த வழியிலே நமக்கு காட்டுகின்ற நம்முடைய பொதுச் செயலாளர் காட்டுகின்ற வழியை பின்பற்றி நாம் உழைக்க வேண்டும். இன்று பொதுக்குழுவிலே எத்தனை தீர்மானங்கள் போட்டோமோ அத்தனை தீர்மானங்களை நீங்கள் இப்பொழுது ஊருக்கு சென்று ஊரிலே வீதி வீதியாக, ஊரிலே நகரம் நகரமாக, கிராமங்கள் தோறும் அதை பரப்புகின்ற வழியை நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த வழியிலே செல்லுகின்ற பொழுது நாளை நாடும் நமது. அம்மா சொன்னது போல எத்தனை ஆண்டுகளானாலும் இந்த இயக்கத்தை எவனாலும் அழிக்க முடியாது என்கிற தன்மைக்கு நம்மை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டு காலத்தினுடைய அருமை கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.